Night துதியை கேட்கலாம். சமாதானத்தை தருபவரை நேசிப்பேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்றவரை நேசிப்பேன். தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். அவரை உண்மையான மனதோடு நேசி. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்றவரை நேசிப்பேன். நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை என்றவரை நேசிப்பேன். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவரை உண்மையான மனதோடு நேசி. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். அவரை நேசி. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அவரை உண்மையான மனதோடு நேசி. என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்றவரை நேசிப்பேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதுவே உங்களுடைய பலன். அவரை உண்மையான மனதோடு நேசி. ஆமேன்.